வணக்கம். இன்னைக்கு நம்ம செய்ய போகிறது வந்து idli sambar. இது பொங்கலுக்கும் வச்சுக்கலாம் sambar.
ம்.
அதுக்கு என்ன தேவையான பொருள்?
ம்.
வேக வச்ச துவரம் பருப்பு,
ம்.
தக்காளி, வெங்காயம், காய் அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, பச்சை மிளகாய், இந்த கொஞ்சம் பொரியலை பொடி எடுத்துருக்கு, பெருங்காயம், மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, உப்பு, தேவையான உப்பு.
ம். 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 ம்.
சரி, இது பண்ணுவோமா?
ஆ சரி. இப்போ நீங்கள் குக்கரை ஆன் பண்ணி வச்சிட்டிங்களா?
ஆமாம், போடணும்.
குறைச்சி வச்சுருக்கீங்க. சரி, சிம்மில் வச்சுட்டு இப்போ வந்து வேக வச்ச பருப்பு வந்து போட்டிருக்கீங்க.
இந்த பருப்பு போட்டு
ம்.
அதை போட்டுருக்கோம். போட்டு
வேக வச்ச பருப்பு வந்து போட்டிருக்கீங்க. ம்.
வெங்காயம் தக்காளி போடுறோம்,
சரி.
பச்சை மிளகா போட்டிருக்கோம்,
சரி,
இந்த காய் போட்டிருக்கோம்.
எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம்.
ஆமாம், எல்லாம் ஒன்றா போட்டுருக்கோம். ஒன்றா போட்டு
ம். அடுத்து மிளகா பொடி,
இந்த ஆமாம், இந்த
பெருங்காயமா?
பெருங்காயம்,
சரி.
பெருங்காயம் தான் வாசமாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ம்.
பருப்பு வாய் வைக்கும். இதுவே சொல்லலையா?
ம். இப்போ நீங்கள் போட்டிருக்கிறது மஞ்சள் பொடி.
மஞ்சப்பொடி, மஞ்சப்பொடி,
ம்.
அது மிளகாப்பொடி, பச்சை மிளகா போட்டிருக்கு, அது தேவைக்கு
ம்.
போட்டுக்கலாம்.
ம். மிளகா பொடி வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம்.
மிளகாப்பொடி ஆமாம், போட்டுக்கலாம்.
ம். தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கலந்து விட்றணும்.
ஆமாம், கலந்து உப்பு போடணும் தேவைக்கு உப்பு போட்டு.
ம். ம். இது வந்து நீங்கள் வேக வச்ச பருப்பு போட்டிருக்கீங்களா?
ஆமாம், வேக வச்சு நம்ம வேக வைக்கையில் மிச்சம் நிறையா வச்சுட்டோம் அப்படின்னா எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு,
அதாவது இந்த முதல் நாள் வந்து நீங்கள் வைக்கும்போது நிறையா பருப்பு வச்சிட்டிங்கன்னா.
ஆமாம், பருப்பு இருந்ததுன்னா வேஸ்ட் ஆகாமல் எடுத்து வச்சுட்டு இப்படி வச்சா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் sambar, idli sambar பருப்பு.
ம். ம். நம்ம சீக்கிரமாக காலையில் வைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
ஆமாம், ஈஸியாக இருக்கும். இது நேற்று எடுத்து வச்ச பருப்பு தான் மீதி இருந்தது.
ம்.
பாசி பருப்புன்னா சட்டியில் வச்சுக்கலாம், இது துவரம் பருப்பு.
ம்.
பாசி பருப்புக்கு பொரியல பொரி தேவையில்லை.
ம்.
இது வந்து பொரியல் அப்படி வந்து எதுக்கு போடுறோம்?
இதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக வச்சு கொஞ்சம் குழம்பு கொடுக்கும். அது அது கொடுக்கும்.
சரி சரி.
மூடி வச்சிருவோமா?
ம்.
மூடி வச்சிரு, அவ்வளோதான்.
அப்போ பொரியலில் பொடி?
ஈஸியான வேலை இது. அது இறக்குன பிறகு போடணும். கொஞ்சம் ஈஸியான வேலை தான் இது.
ம்.
வந்து இட்லிக்கு சாம்பாருக்கு.
சரி, இப்போ நீங்கள் மூடி வச்சுட்டு சவுண்ட் வைக்க போகிறீங்க.
ஆமாம், சவுண்டு வைக்க போகிறேன்.
எத்தனை சவுண்ட் வைப்பீங்க?
ஒரு 2 வச்சா போதும், வெந்ததுனால. காய் மட்டும் வேகிறதுக்கு தான்.
சரி, நம்ம சவுண்ட் வந்த பிறகு காமிப்போம். சவுண்டு வந்துருச்சா?
சவுண்டு வந்துடுச்சு.
ம்.
இந்த கேஸ் இதாகிடுச்சு, sambar ரெடி ஆகிடுச்சு.
எத்தனை சவுண்ட் வச்சிங்க?
2 சவுண்டு தான் வச்சேன், வந்துடுச்சு.
சரி, அடுத்து?
இந்த பொரியலை கலக்கலாம்.
சரி, பொரியல் வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கலந்துடணும்.
ஆமாம், லேசாக கலந்து
இது எவ்வளோ நீங்கள் எடுத்தீங்க? எத்தனை பொரியல் பொடினா ஒரு ஸ்பூனு.
ஆமாம், ஒரு ஸ்பூனு சாம்பாருக்கு தகுந்தபடி.
ம். ஒரு ஸ்பூனே போதும்.
ஆமாம், போதும், அவ்வளோதான் போதும்.
இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குமா?
டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பு பற்ற வச்சுருவோம்.
நல்லா கெட்டியாகவும் இருக்குமா?
ஆமாம், அடுப்பை ஆன் பண்ணு.
ஆன் பண்ணலாங்களா?
ஆமாம், ஒரே ஒரு கொதி சும்மா அப்படியே சூடாக ஒரு கொதி வரவும் அமுத்திடுவோம்.
ம். அமர்த்திடலாமா?
இந்த ஆமாம், இந்த இப்போயே நல்லா குழம்புல போட்டுருவோம். நல்லா
ம்.
டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ம். அடுத்து நீங்கள் தாளிக்கணுமா?
ஆமாம், தாளிக்கணும்.
சரி
இந்த ஒரு கொதி கொதிக்கட்டும்.
சரி.
கொதிக்கவும் தாளிக்கணும்.
ம். ஸோ கொதிச்சிருச்சா?
கொதிச்சிருச்சு. இப்போ தாளிச்சிட்டு, ஆமாம், தாளிச்சிட்டு எண்ணெய்
சரி, இப்போ தாளிக்கலாமா? ம்.
எண்ணெய் கொஞ்சம் ஊற்றினா போதும்.
ம். சூடாகணும்.
Don't forget to subscribe, like, comment my channel.
எண்ணெய் ஊற்றி காஞ்சிருச்சு.
ஆமாம், கடுகு
இப்போ வந்து கடுகு வந்து போட்டிருக்கோம்.
கொஞ்சம் சீரகம் போட்டால் வாசமாக இருக்கும்.
ம். கொஞ்சம் சீரகம்,
சீரகம். கருவேப்பிலை,
கருவேப்பிலை,
ஒரு மிளகா வத்தல் போடலாம். கிள்ளி போடலாம்.
மிளகாத்தூள்.
கொஞ்சம் போடலாம்.
ம்.
ஆன் பண்ணி அப்படியே சுற்றி விட்டு குழம்புல ஊற்றிடும்.
இப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ குழம்புல வந்து ஊற்ற போகிறீங்க. கொதிக்கிற குழம்பு இதில் வந்து ஊற்றுறீங்க.
ஆமாம், 2 நிமிஷம் வச்சிடணும். குழம்பையும் ஆஃப் பண்ணிடுவேன், முடிஞ்சிருச்சு.
இதே ஆஃப் பண்ணிட்டீங்களா?
இது மல்லி போட்டுக்கலாம்.
ம்.
மல்லியை தூவி விட்டுருணும்.
ம். சரி, இப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க.
ஆமாம், ஆஃப் பண்ணியாச்சு.
ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ மல்லியை வந்து மேலே சும்மா தூவணும்.
ஆமாம், மல்லியை போட்டு ஒரு கிண்டு கிண்டு.
சரி, இப்போ வந்து sambar வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம்.
சரி, நம்ம வந்து சர்வ் பண்ணிவிட்டு காமிக்கிறோம்.
ஆ
ஸோ sambar ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பொங்கலுக்கு நல்லாயிருக்கும், idli தோசைக்கு நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கு நல்லா இருக்காது.
ம்.
அது நல்லா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வணக்கம்.